ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா ராதே ராதே நண்பர்களே, இன்றைய கதை நீங்கள் நினைக்கும் விதத்தை மாற்றும். நாம் பெரும்பாலும் நாய்களின் பெயர்களை எடுத்துக்கொள்கிறோம், ஆனால் அவற்றின் யதார்த்தத்தை அரிதாகவே கவனிக்கிறோம். கோபத்திலோ அல்லது நகைச்சுவையிலோ ஒருவரை நாம் திட்ட வேண்டியிருக்கும் போது, யோசிக்காமல் ஒரு நாயின் பெயரை எடுத்துக்கொள்கிறோம். அந்த நாய் உண்மையில் அவ்வளவு முக்கியமற்றதா, அவ்வளவு சோர்வாக இருக்கிறதா? அது நம் வீட்டு வாசலில் பசியாகவும் தாகமாகவும் இருப்பதாக நாம் ஒருபோதும் நினைத்ததில்லை, அதை நாம் புறக்கணிக்கிறோம். ஆனால் அதை திட்டும்போது, அதன் பெயரைச் சொல்ல மறக்க மாட்டோம். எனவே, நீங்கள் சில நிமிடங்கள் எடுத்து இந்தக் கதையை கவனமாக கேளுங்கள். ஒருவேளை அது உங்களை சிந்திக்கவும், உங்கள் சிந்தனையில் நேர்மறையான மாற்றத்தை கொண்டுவரவும் கட்டாயப்படுத்தும். வணக்கம் நண்பர்களே, வாஸ்து குறிப்புகளுக்கு வருக. ஒரு ஊரில் ராமு என்ற ஒருவர் வசித்து வந்தார். ஒரு நாள் ராமு தனது ஆசிரமத்தில் ஒரு மகாத்மாவைச் சந்திக்கச் சென்றார். அங்கு மகாத்மா சிலருக்கு பிரசங்கம் செய்வதைக் கண்டார். ராமு மகாத்மாவை வணங்கி, குருதேவ், என் மனதில் ஒரு கேள்வி இருக்கிறது என்றார். மகாத்மா சிரித்துக்கொண்டே, மகனே, தயங்காதே, உனக்கு என்ன கேள்வி இருந்தாலும் வெளிப்படையாகக் கேள் என்றார். குருதேவ், நாய்க்கு ரொட்டி ஊட்டுவதால் என்ன நன்மைகள் என்று நான் அறிய விரும்புகிறேன் என்றார் ராமு. மகாத்மா சிரித்துக்கொண்டே, நாய்க்கு ரொட்டி ஊட்டுவதால் ஏற்படும் நன்மைகள் மக்களுக்குத் தெரிந்தால், அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்றார். நாய்க்கு ரொட்டி ஊட்டுவதால் எட்டு முக்கிய நன்மைகள் உள்ளன. இந்த நன்மைகளை புரிந்துகொள்பவர் ஒருபோதும் துக்கத்தை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. மகாத்மா தொடர்ந்தார், மகனே, ஒரு கதையை கேள். ஒரு காலத்தில் பசியும் தாகமும் கொண்ட ஒரு நாய் கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்றது. ஆனால் யாரும் அவருக்கு ஒரு துண்டு ரொட்டியை கூட கொடுக்கவில்லை. அவர் இங்கும் அங்கும் உதவியற்றவராக அலைந்தார். ஒரு நாள் அவர் கிராமத்திற்கு வெளியே உள்ள ஒரு முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார். அவர் முனிவரிடம், ஓ முனிவரே, எனக்கு மிகவும் பசிக்கிறது. தயவு செய்து எனக்கு ஒரு துண்டு ரொட்டியை கொடுங்கள் என்று பிரார்த்தனை செய்தார். வேலைக்காரி, கிராமத்தில் யாரும் உங்களுக்கு ரொட்டி கொடுக்கவில்லையா என்று கேட்டாள். நாய் பதிலளித்தது, முனிவரே, நான் என்ன சொல்ல வேண்டும்? யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை. முனிவர் அனுதாபத்துடன், உங்கள் வலியை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்றார். நாய் சொன்னது, எங்களுக்கு வீடு இல்லை, சம்பாதிக்க வழி இல்லை. வளையல் அணியவோ படிக்கவோ எழுதவோ நமக்கு அறிவு இல்லை. வெயில், குளிர், மழையை தாங்கிக் கொள்கிறோம். ஆனால் மனிதர்களைப் போலவே நாங்களும் பசியால் அவதிப்படுகிறோம், வலியில் புலம்புகிறோம், துக்கத்தில் அழுகிறோம். கடவுள் நமக்கு நிறைய துன்பங்களைக் கொடுத்திருக்கிறார், ஆனாலும் மக்கள் இன்னும் நம்மை துன்புறுத்துவதை நிறுத்தவில்லை. நாங்கள் உங்களைப் போல மனிதர்கள் அல்ல, நாங்கள் அடிபணிந்த உயிரினங்கள். நாங்கள் பிறந்தபோது எங்கள் கண்களும் காதுகளும் மூடப்பட்டிருந்தன. எங்கள் பிறப்பு உங்களைப் போலவே கொண்டாடப்பட்டது என்று சொல்ல முடியாது. நடனம், பாடல், இசை மற்றும் மகிழ்ச்சி இருக்கிறது. எங்கள் பிறப்பை யாராவது கொண்டாடினார்களா? நான் பிறந்தபோது நாங்கள் இருந்த இடம் மென்மையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்ததால், ஒரு பெரிய வீட்டிற்கு வருவேன் என்று நினைத்தேன். ஆனால் என் கண்கள் திறந்தபோது, நீங்கள் பிச் என்று அழைக்கும் எங்கள் அம்மா, எங்களை மார்பில் பிடித்துக் கொண்டு பழைய துணிகளின் குவியலில் படுத்திருப்பதைக் கண்டேன்.
நாங்கள் ஐந்து சகோதரர்கள். மற்ற நால்வரும் சிவப்பு மற்றும் பழுப்பு நிறத்தில் இருந்தனர். நான் மட்டுமே கருப்பு. நான் இளையவள் மற்றும் பலவீனமானவள். எங்கள் அம்மா எங்களை அரிதாகவே பார்த்தாள், ஏனென்றால் அவளுடைய சொந்த உணவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. அவளே பசியால் வாடினால், அவள் எப்படி எங்களுக்கு உணவளிக்க முடியும்? ஒரு தாயாக, அவள் எங்கள் ஐந்து பேரையும் கவனித்துக் கொண்டாள். ஏழைப் பெண் உணவு தேடி நாள் முழுவதும் அலைந்தாள். சில சமயங்களில் அவள் அதைக் கண்டுபிடித்தாள், சில சமயங்களில் கிடைக்கவில்லை. இரவில் அவள் விழித்திருந்து கிராமத்தை காவல் காத்தாள். எந்த அந்நியரும் உள்ளே நுழைய துணியவில்லை. மற்ற கிராமங்களிலிருந்து நாய்கள் கூட பயந்து எங்கள் கிராமத்திற்குள் வராது. ஒரு விவசாயியின் வயலுக்குள் விலங்குகள் நுழைந்து பயிர்களை அழிக்க முயன்றால், அவள் அவற்றை விரட்டுவாள். இதையெல்லாம் மீறி கிராமவாசிகள் எங்கள் தாய்க்கு உணவு கூட கொடுக்க மாட்டார்கள். உதவியற்ற தன்மையால் அவள் சில நேரங்களில் அதை பறிக்க வேண்டியிருந்தது. மக்கள் அவள் அவ்வாறு செய்வதைக் கண்டால், அவளை குச்சிகளால் அடித்து விரட்டுவார்கள். பல நேரங்களில் ஏழைப் பெண் பசியாகவும் தாகமாகவும் இருப்பாள். ஓ முனிவரே, உங்களைப் போலவே எங்களுக்கும் பசி ஏற்படுகிறது. அதற்கு மேல், எங்கள் அம்மா எப்போதும் எங்களைப் பற்றி கவலைப்பட்டாள். அவள் எப்போதும் எங்கள் கவனிப்பைப் பற்றி கவலைப்பட்டாள். கிராமவாசிகளை பார்த்தாலும் அவளுடைய இதயம் உருகவில்லை. கட்டாயத்தின் காரணமாக அவள் வீடுகளுக்குள் பதுங்கி, அங்கே சாப்பிட்டு தன் பசியை தீர்த்துக் கொள்வாள். ஆனால் சில சமயங்களில் மக்கள் அவள் இதைச் செய்வதைக் கண்டால், அவர்கள் குச்சிகள் மற்றும் தடிகளால் அவளை துரத்துவார்கள். சில கொடூரமான மனிதர்கள் அவளை வீட்டில் அடைத்து வைத்து அடிப்பார்கள். அவர்கள் எங்கள் தாயை துயரத்தில் ஆழ்த்துவார்கள். ஐயா, எங்கள் அம்மா யாருக்காவது என்ன தீங்கு செய்தார்கள்? அவள் பசியை தணிக்க மட்டுமே உணவை திருடினாள். அவளுக்கு திருடுவதில் ஆர்வம் இல்லை. ஆனால் எங்கள் பாவப்பட்ட வயிறுகள் இதையெல்லாம் செய்ய எங்களை கட்டாயப்படுத்துகின்றன. ஒரு நாள் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. ஆலங்கட்டி மழை பெய்து கொண்டிருந்தது. குளிர்காற்று வீசியது. எங்கள் மூன்று சகோதரர்களும் கடுமையான குளிரில் நடுங்கி இறந்தனர். எங்கள் அம்மா அன்று நிறைய அழுதார். ஆனால் மனிதர்கள் எங்கள் வலியை புரிந்து கொள்ளவில்லை, ஏனென்றால் அவர்களின் குழந்தைகள் மட்டுமே இறந்தனர். பின்னர் நாய், ஐயா முனிவரே, இப்போது நாங்கள் இரண்டு சகோதரர்கள் மட்டுமே எஞ்சியுள்ளோம் என்று சொன்னது. எங்கள் அம்மா எங்களை நன்றாக கவனித்துக் கொள்ளத் தொடங்கினார். ஒரு நாள் அதே கிராமத்தில் உள்ள ஒரு பணக்காரரின் வீட்டில் விருந்து நடந்தது. அங்கு பல வகையான இனிப்புகள் தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. பணக்காரரின் வீட்டிற்கு பல விருந்தினர்கள் வந்திருந்தனர். எங்கள் அம்மா உணவு தேடி அங்கு மீண்டும் மீண்டும் சென்றார். ஆனால் மக்கள் அவளை திட்டி அனுப்பி வைப்பார்கள். அவளுக்கு ஒரு ரொட்டியை கொடுக்கும் அளவுக்கு யாரும் அவள் மீது பரிதாபப்படவில்லை. ஒரு ரொட்டி அவர்களுக்கு என்ன தீங்கு செய்யும்? என் அம்மா திரும்ப திரும்ப அந்த பணக்காரனின் முற்றத்திற்குச் சென்று தூரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருந்தாள். விருந்து தொடங்கி உணவு பரிமாறப்பட்டதும், அவள் அங்கு சென்று வாலை ஆட்ட ஆரம்பித்தாள். அப்போதுதான் உணவு பரிமாறும் நபர் ஏதோ வேலைக்காக உள்ளே சென்றார். என் அம்மா ரொட்டியை எடுக்க முன்னோக்கிச் சென்றார். ஆனால் பின்னர் மற்றொருவர் அவளை பார்த்தார். சுற்றிலும் இருந்த மக்கள் அலறிக்கொண்டு அதை நோக்கி ஓடினர். என் அம்மா பீதியடைந்து ஓடத் தொடங்கினார். ஆனால் முன்னால் இருந்து குச்சிகள் மற்றும் கம்பிகளுடன் மக்கள் வந்து கொண்டிருந்ததால், அவரால் வெளியேற வழி கண்டுபிடிக்க முடியவில்லை.
பயந்துபோன என் அம்மா விருந்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களை முந்திச் சென்று தப்பினார். ஐயோ முனிவரே, அவள் சொன்னாள், என் அம்மா அங்கு அமர்ந்திருந்தவர்களைப் போல கவலைப்படவில்லை. அவர்கள் அனைவரும் எழுந்து நின்று, நாய் கடந்து செல்வது உணவைக் கெடுத்து விட்டது என்று சொன்னார்கள். அதற்கு என்ன செய்வது என்று அவர்கள் தங்களுக்குள் விவாதிக்கத் தொடங்கினர். உரிமையாளர் கண்ணீர் விட்டார். சிலர், நாய் கடந்து செல்வது எப்படி உணவைக் கெடுக்கும்? அவள் உணவில் வாயை வைக்கவில்லை, அவள் மேலே இருந்து சாப்பிட்டாள். நகரங்களில் மக்கள் நாய்களை வளர்க்கிறார்கள், அவற்றை தங்கள் வீடுகளில் தூங்க விடுகிறார்கள், அவற்றுக்கு உணவளிக்கிறார்கள். அதில் எந்தத் தவறும் இல்லை. ஆனால் அவர்களில் சிலர் பணக்கார குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், அவர்களின் வார்த்தைகள் யாரையும் தடுக்கவில்லை. அவர்கள், உணவு கெட்டுப்போனது, அது இனி சாப்பிடுவதற்கு ஏற்றதல்ல என்றார்கள். இறுதியில் அவர்களின் வார்த்தைகள் கேட்கப்பட்டன, மேலும் அனைத்து உணவுகளும் ஏழைகளுக்கு விநியோகிக்கப்பட்டன. அன்று என் அம்மா ஒரு அபரிமிதமான உணவை சாப்பிட்டார். அவள் வாழ்க்கையில் இவ்வளவு மகிழ்ச்சியை அவள் அனுபவித்ததில்லை. ஆனால் இந்த மகிழ்ச்சி அவளுக்கு ஒரு பெரிய தொந்தரவாக மாறியது. சாப்பிட்ட பிறகு வியாபாரி ஒரு குச்சியுடன் வந்து அவளை இரக்கமின்றி அடிக்கத் தொடங்கியபோது அவள் அங்கேயே வசதியாக படுத்தாள். அவளுக்கு தப்பிக்க ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கவில்லை. குச்சியின் அடிகள் அவளை வலியால் அலற வைத்தன. அவளுடைய அலறல் சத்தத்தில் ஒரு கல் கூட உருகும். ஆனால் கொடூரமான வியாபாரி கருணை காட்டவில்லை. அவன் அவளை அடிப்பதைத் தொடர்ந்தான். அவளுடைய குரல் கிராமம் முழுவதும் எதிரொலித்தது. பின்னர் சிலர் வந்து வியாபாரியிடம், சேத், அவளை விடு. பசி ஒரு மனிதனின் மனதைக் கூட பலவீனப்படுத்துகிறது. அவள் ஒரு விலங்கு. அவளுக்கு எப்படி நல்லது கெட்டது தெரியும்? என்றனர். அவளை கொல்வதால் உனக்கு என்ன லாபம்? மக்கள் வற்புறுத்திய பிறகு வியாபாரி அவளை அடிப்பதை நிறுத்தினாள். மிகவும் சிரமப்பட்டு அவளுடைய அம்மா எங்களிடம் திரும்பி வந்தாள். அவள் வந்து முழு கதையையும் சொன்னாள். நாய்களின் வாழ்க்கை எவ்வளவு வேதனையானது என்று நாங்கள் இரண்டு சகோதரர்களும் நினைத்தோம். ரொட்டித் துண்டிற்காக மக்கள் எங்களை திருடர்களைப் போல அடித்தார்கள். எங்கள் வலியை புரிந்து கொள்ளாத அந்த மக்கள் எவ்வளவு கொடூரமானவர்கள். அப்போது நாய், ஓ முனிவரே, ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு வெளியே ஒரு பிராமணர் தங்கியிருந்தார். அவர் தனது உணவிற்காக ஒரு அடுப்பைக் கட்டி, அதன் மீது பருப்பு வகைகளை போட்டார் என்று கூறியது. அவர் மாவை பிசைந்து, அதை அங்கேயே விட்டுவிட்டு தண்ணீர் எடுக்க கிணற்றுக்கு சென்றார். என் அம்மா சுற்றித் திரிந்து மாவை பார்த்து, ஒருவேளை அதற்கு உரிமையாளர் இல்லை என்று நினைத்தாள். இதை நினைத்து அவள் அதை சாப்பிட ஆரம்பித்தாள். இதற்கிடையில் பிராமணர் கிணற்றிலிருந்து வெளியே பார்த்தபோது, ஒரு நாய் தனது மாவை தின்னும் காட்சியை கண்டார். அவர் வருத்தப்பட்டு, இரண்டு நாட்களாக பசியும் களைப்பும் இருந்ததால் அழத் தொடங்கினார். சிலர், ஐயோ பிராமணரே, இந்த நாய் உங்கள் மாவையும் நாசமாக்கிவிட்டாள் என்றனர். நேற்று சேத்ஜியின் சமையலறையையும் அவள் அழித்துவிட்டாள். பிராமணர் சோகமாக, சகோதரரே, இந்த தீய நாய் என் மாவை தேடி வருகிறது என்று எனக்கு எப்படி தெரிந்திருக்கும் என்று கூறினார்.
பின்னர் பிராமணர் ஒரு குச்சியை எடுத்து என் அம்மாவை தாக்கினார். என் அம்மா மாவை சரியாக சாப்பிடவில்லை, ஆனால் சரமாரியாக அடிபட்டார். அவள் பல மாதங்களாக நொண்டியடித்து அலைந்தாள். அப்போதுதான் மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகளாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்தோம். நாம் அவர்களுக்காக மிகவும் கடினமாக உழைக்கிறோம், அவர்களை பாதுகாக்கிறோம், ஆனால் அவர்கள் நம் துன்பத்தை புரிந்து கொள்ளவில்லை. நாய் தொடர்ந்தது, ஓ முனிவரே, நமது மிகப்பெரிய தவறு என்னவென்றால், நம்மை காயப்படுத்தும் அந்த சுயநலவாதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்க விரும்புவதுதான். நம்மை அன்புடனும் அனுதாபத்துடனும் நடத்துபவர்கள் இருந்தாலும், நாம் அவர்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. நாய்கள் நம் வீடுகளை பாதுகாப்பது மட்டுமல்லாமல், நம் வாழ்வில் பல நேர்மறையான தாக்கங்களையும் ஏற்படுத்துகின்றன. அவை சிலருக்கு தெரியும். ஒரு நாய்க்கு ரொட்டி ஊட்டுவதன் முக்கியத்துவத்தை ஒருவர் புரிந்து கொண்டால், வாழ்க்கையின் பல நெருக்கடிகளை தவிர்க்கலாம் என்று மகாத்மா கூறினார். இன்று நாய்க்கு ரொட்டி ஊட்டுவதன் எட்டு நன்மைகளை நான் உங்களுக்கு சொல்வேன், அது உங்களை ஆச்சரியப்படுத்தும். வீட்டில் ரொட்டி தயாரிக்கப்படும்போது, பண்டைய காலங்களின்படி பாரம்பரியமாக, முதல் ரொட்டியை பசுவிற்கும், கடைசி ரொட்டியை நாய்க்கும் வைக்க வேண்டும். இந்த விதிகள் கடவுளால் உருவாக்கப்பட்டவை என்று மகாத்மா கூறினார். ஆனால் இப்போதெல்லாம் மக்கள் இந்த விதிகளை மறந்துவிட்டார்கள். இது அவர்களின் வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நாய்க்கு ரொட்டி ஊட்டுவதன் முதல் நன்மை என்னவென்றால், அது வீட்டின் எதிர்மறை விளைவுகளை குறைக்கிறது. மகாத்மாவின் கூற்றுப்படி, சனியின் மகாதசை நடந்து கொண்டிருந்தால், நாய்க்கு ரொட்டி ஊட்டுவது சனியின் செல்வாக்கை குறைத்து ஒரு நபரின் சிரமங்களை குறைக்கும். நாய்க்கு ரொட்டி ஊட்டுவதன் இரண்டாவது நன்மை என்னவென்றால், உங்கள் அதிர்ஷ்டம் மேம்படும் மற்றும் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அழிக்கப்படும். மூன்றாவது நன்மை என்னவென்றால், அது லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை ஈர்க்கிறது, மேலும் பணத்திற்கு ஒருபோதும் பற்றாக்குறை இருக்காது. நாய்க்கு ரொட்டி ஊட்டுவதன் நான்காவது நன்மை உங்களை கடனிலிருந்து விடுவிக்கும். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால், அது அதிலிருந்து விடுபட உதவும். ஐந்தாவது நன்மை, நீங்கள் ஒரு நாய்க்கு தவறாமல் உணவளிக்கும் போது, அது உங்கள் தொழிலுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வருகிறது. ஆறாவது நன்மை, ஒரு நாய்க்கு ரொட்டி ஊட்டுவது உங்கள் ஆயுட்காலம் அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் சிக்கிய பணத்தை திரும்பப் பெற உதவுகிறது. ஏழாவது நன்மை, ஒரு நாய்க்கு ரொட்டி ஊட்டுவது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, உங்கள் மனநிலையை பலப்படுத்துகிறது மற்றும் உங்களை உற்சாகமாக உணர வைக்கிறது. எட்டாவது பலன், கடவுள் அனைத்து உயிரினங்களையும் கவனித்துக் கொள்கிறார். எனவே நீங்கள் ஒரு நாய்க்கு ரொட்டி ஊட்டும்போது, கடவுள் மகிழ்ச்சியடைகிறார், மேலும் அவரது ஆசீர்வாதங்களால் உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு நாய் அழும்போது அது ஒரு கெட்ட சகுனமாகக் கருதப்படுகிறது என்றும் மகாத்மா கூறினார். இது சில நெருக்கடி அல்லது துரதிர்ஷ்டத்தின் அறிகுறியாகும். எனவே ஒரு நாயை ஒருபோதும் சோகப்படுத்தக்கூடாது. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கருத்துப் பிரிவில் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள்.